இன்னும் சிறிது காலம் நம்ம கூட இருந்திருக்கலாமேங்கிற ஏக்கம், அந்த வருத்தம் எனக்கு எப்பவும் இருக்கு. சில பேருடைய இழப்பு ஈடுகட்ட முடியாது. அது வெறும் வார்த்தையில சொல்றது இல்லை. என்னோட இருந்திருக்கணும்னு நான் நினைச்சது என்னுடைய அப்பா மணிவண்ணன் அவர்கள், என்னுடைய அப்பா தமிழ் பேரறிஞர் இறைக்குருவனார் அவர்கள், என்னுடைய பெரிய தகப்பன் நம்மாழ்வார் அவர்கள். இவர்கள்லாம் மிகச்சிறந்த ஆளுமைகள். இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்து நிறைய பயிற்றுவித்திருந்த அவருடைய அனுபவ அறிவுகள் எல்லாம் நாம் பெற்றிருக்கணும். அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அவருடைய அனுபவத்தை அவர் எழுத்து வடிவத்தில் வடித்திருக்கிறார். இளைய தலைமுறை பிள்ளைகள் வாங்கி கட்டாயம் நீங்க படிங்க. அவரே சொல்றாரு, மாசானுபு புக்கோக்கா எழுதிய அந்த ஒற்றை வைக்கோல் புரட்சியை ஒவ்வொரு விவசாயியும் படிக்கணுங்கிறார். அது மாதிரி நமது அப்பா எழுதிய எல்லா புத்தகங்களையும் நீங்கள் வாங்கி வாசிக்கணும். ஸ்டாக்ஹோம்ங்கிற இடத்துல நடந்த மாநாட்டுக்கு பயிற்சி பட்டறைக்கு போறாங்க. அவங்க பேசிட்டு இருக்கும்போது பெஸ்டிசைடு அப்படிங்கிறான். பெஸ்டிசைடுன்னா பூச்சி மருந்துங்கிறான். ஹெர்பிசைடுன்னா என்னன்னா களைக்கொல்லிங்கிறான். இவர் யோசிக்கிறார், ஆமாம் சூசைடு, ஒருத்தன் நாமளே நம்ம தற்கொலை பண்ணி சாகிறது. ஹெர்பிசைடுனா அது களைக்கொல்லி. அப்போ பெஸ்டிசைடுனா அது பூச்சிக்கொல்லி தானே, அதை ஏன் பூச்சி மருந்துங்கிறான்? அதை கேள்வி கேட்கிறாரு. இதை களைக்கொல்லிங்கிற, அதை ஏன் பூச்சி மருந்துங்கிறான்னா சந்தைப்படுத்துறதுக்கு அந்த வார்த்தையை பயன்படுத்துறான், விற்கிறதுக்கு அது பூச்சி மருந்துங்கன்ட்டு. அது ஸ்வீடன்ல இருந்து ஒரு பயணக்குழு இங்கே வருது, சுற்றுலா பார்க்க, சுற்றி பார்க்க. அவங்கள அப்பா சந்திக்கிற வாய்ப்பு வருது. அங்கே ரூத்துங்கிற ஒரு பெண்மணி அப்பாவோட பேசிக்கிட்டு இருக்குது, பேசிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அந்த உரையாடல்ல அந்த அம்மா சொல்லுது, உலகத்தில் எல்லாருமே பொய் சொல்றாங்க அப்படின்னு. எப்படி இப்படி பொத்தாம்பதுவா சொன்னா எப்படி எல்லாருமே பொய் சொல்றாங்கன்னு அப்பா கேட்குறாரு. ஆமா நீங்க பாருங்களேன், பெஸ்டிசைட்னா என்ன? அது பூச்சிக்கொல்லி. அப்பா சொல்றாங்க பூச்சிக்கொல்லி. அப்படியா, இதை நீங்க குடிக்க முடியுமான்னு. இவருக்கு திக்குனாயிருது, இதடா நம்மளை கொன்றுவா அவருக்கு இந்த பொம்பளைன்ட்டு. இதை குடிக்க முடியுமா அப்படின்னு. குடிச்சா என்ன ஆகும்னு கேட்குது. குடிச்சா என்ன ஆகும்னு அந்த அம்மா கே கேட்குது. அதுக்கு அப்பா சொல்றாங்க, நான் குடிச்சா செத்து போயிடுவேன் அப்படின்னு. அப்ப இது பூச்சிக்கொல்லி இல்லை, உயிர்கொல்லி இல்லை. உயிர்கொல்லின்னு சொல்லாம நீங்க பூச்சிக்கொல்லிங்கிறானா, இது பொய் இல்லையா? ஆமா பொய் தாங்கிறாரு.